மகர ராசிக்கு புதன் எப்படிப்பட்டவர்? மகர ராசிக்கு பாருங்க, 6க்கு 9க்குரியவர். 6க்கு 9. அப்போ 6க்கு 9ங்கும்போது நிச்சயமாக 6ஆம் இடம் சத்துருஸ்தானம், ரோகஸ்தானம், எதிரிகள், நோய்கள், இதை பற்றி தான் மகரத்திற்கு இருந்தாலும் மகரத்துக்கு சனீஸ்வரன், மிதுனத்திற்கு புதன். அப்போ புதன் ராசிநாதன் எங்கே இருக்கார்? மகரத்துக்கு எங்கே இருக்கார்? அப்போ கன்னிக்கு உரியவர் அவர் தான். அவன் 9. அப்போ நோயை கொடுத்து குணமாக்கி கொடுக்கக்கூடியவர், சம்பாதிக்கக்கூடிய திறனை கொடுக்கக்கூடியவர், சம்பாதிக்கக்கூடிய திறனையும் கொடுப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சனியும் புதனும் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. ரெண்டு மாடும் ஒரு ஏருக்கு எப்படி தேவையோ, ஒரு வண்டிக்கு எப்படி தேவையோ, ஒரு துணைக்கு எப்படி தேவையோ, அதுபோல ரெண்டு பேரும் இயக்கக்கூடியது, இயங்கப்படுவது. புதன் எவ்வளோ வேகமாக இருக்காரோ, புத்தியில் எவ்வளோ வேகமாக இருக்காரோ, அந்தளவுக்கு சனி சாதுவாக இருப்பார். ஆனால் சாது தான் ஜெயிக்கக்கூடியவர். அப்போ மகர ராசிக்கு எப்படி இருப்பார் பாருங்க. அப்போ 6க்கு 9க்குரியவர். உங்கள் ராசிநாதன் எங்கே இருக்கார்? 2024 உங்களுக்கு கும்பத்தில் இருக்கார். அப்போ கும்பத்தில் இருக்கார். புதன் எங்கே இருக்கார் பாருங்க. அப்போ புதனும் சுக்கிரனும் புதன் யோகத்தில் இருக்காங்க. அப்போ நிச்சயமாக உங்கள் ராசிக்கு அவங்க நிச்சயமாக 10ல் இருக்காங்க, நல்லதை செய்வாங்க. அப்போ பதவி சம்மந்தப்பட்டது இந்த வருஷத்துக்கு நல்லா இருக்கும். பாதச்சனிங்கிறது மட்டும் நினச்சிடாதீங்க, பயப்படாதீங்க. பாதச்சனின்னு பயப்படாதீங்க. அனுபவத்தினுடைய வெளிப்பாடு தான் சனீஸ்வரனுடைய கருணை. அனுபவத்தினுடைய அந்த வெளிப்பாடு தான் சனீஸ்வரனுடைய பூர்வ புண்ணிய அருள். என்ன செஞ்சாலும் சரி, ஒரு நிமிஷத்தில் மாற்றக்கூடியவர், ஒரு செகண்டில் அடுத்த நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடியவர் சனீஸ்வரன் ஒருவர் தான் நவக்கிரகத்தில். நீங்கள் எந்த சூரியன் ஹெச்ஓடி இருந்தாலும், சந்திரன் தாய்மையினுடைய கோள்களாக இருந்தாலும், புதன் அறிவுக்குரிய இருந்தாலும், குரு அருட்செல்வம் பொருட்செல்வத்தை கொடுக்கக்கூடிய இருந்தாலும், ஒரு செகண்ட்ல மாற்றக்கூடியவர். கர்ம பலனை கர்மாதிபதிக்கு உரியவர். அந்த கர்ம பூர்வ புண்ணியத்துக்கு எப்படி அதுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியவர். ஒரு செகண்ட்ல நம்பி எதிலையும் இறங்கக்கூடாது, இறங்காமல் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ராசி ராமன் ராசிநாதன் மகர ராசி. ஆக மகர ராசிக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டு. உங்களுடைய சுய சாதகத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டு அதுக்கு வேண்டியது நீங்கள் பார்த்தால் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் வழிபட வேண்டியது நிச்சயமாக பிரிதிங்கரா தேவி. பிரிதிங்கரா தேவி, வாராகி அம்மன், ஆஞ்சநேயர், லட்சுமி நரசிம்மர், விநாயகர். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்? அதாவது மனிதனுடைய உடம்பு மிருகத்தினுடைய தலை, மனிதனுடைய உடம்பு மிருகத்தினுடைய தலை. அப்படிப்பட்ட மிருகங்கள், அப்படிப்பட்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய இறை வழிபாட்டை வணங்கும் பொழுது கண்டிப்பாக மகர ராசி மட்டுமல்ல, கும்பராசிக்கும் நல் கருணை தான், மீன ராசிக்கும் நல்ல அருள் தான். ஏன்னா இந்த மூன்று தான் இப்போ நமக்கு சனீஸ்வரனுடைய சம்பந்தப்பட்ட ராசிகள். எனவே மகர ராசி நேயர்களுக்கு இந்த புதனால் நற்பலனை அன்றி தீய பலன் அல்ல. அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.